வணக்கம் சார்.
வணக்கம்.
சொல்லுங்கள் சார்.
ஒரு ரெண்டு விஷயம். ஒன்று வந்து காங்கிரஸோட மேனிஃபெஸ்டோல 30வது பாயிண்ட்ல இந்த AFSPA பற்றின விவரங்கள், அதை வந்து ஆல்டர் பண்ண போகிறாங்க அல்லது வித்ட்ரா பண்ண போகிறாங்க அப்படிங்கிற, அல்லது டைல்யூட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதை பற்றின கொஞ்சம் டீட்டெயில்ஸ், இதுக்கு அந்த ஆக்டுக்கான அவசியம் என்ன, இது எதனால இருக்கணும் அல்லது இருக்கக்கூடாது, இதை பற்றின கொஞ்சம் டீட்டெயில்ஸ்.
சார், இப்போது இந்தியா அப்படிங்கிற நாடு வந்து அது ஒரு கான்ஸ்டியூஷன் இருக்குது. இந்திய கான்ஸ்டியூஷன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃபெட்டர்னிட்டி அப்படின்னா வந்து சுதந்திரம், எல்லாருக்கும் வந்து ஈக்குவலாக இருக்கிறது, அப்புறம் ஃபெட்டர்னிட்டினா சகோதரத்துவம் அப்படின்னு. இந்த மூணு அடிப்படை கொள்கையாக இருந்தால் கூட நம்மளுடைய மனித சக்திகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வேறு நிறைய கலாச்சாரங்களுடைய தாக்கம் இருக்குது. உதாரணத்துக்கு கான்ஸ்டியூஷன் எழுதும் போதே ஆங்கிலோ இந்தியனுக்கு 2 சீட்டு அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு காம்ப்ரமைஸ். எதுக்கு ஆங்கிலோ இந்தியனுக்கு 2 சீட்டு? ஆங்கிலோ இந்தியன் முதல்ல இந்தியாவில் எடுத்துக்கிட்டாலே 1.5 லட்சம் பேர் தான் இருக்காங்க. ஆனால் அன்னைக்கு தேதியில் அவங்கள ஒத்துக்கொள்ள வைக்க ஒரு காம்ப்ரமைஸ் தேவைப்பட்டது. அதே மாதிரி செக்ஷன் ஆர்டிக்கிள் 370லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 ஆர்டிக்கிள் எல்லாமே நிறைய மாநிலங்களுக்கு ஏன்னா அவங்களுக்கு சில உரிமைகள் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக நீங்கள் காஷ்மீரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 370ல் வந்து அவங்களுக்கு அவங்களுடைய மாநிலத்தில் செல்லுபடியாகக்கூடிய விஷயங்களை வந்து அவங்க முடிவு பண்ணலாம். ஏன்னா நீங்கள் எந்த ஒரு ஆக்டை பார்த்தாலும் this act extend to the whole of India except Jammu and Kashmir to the extent notified அப்படின்னு போடுவாங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு கலாச்சாரம், அவங்களுக்குன்னு ஒரு தேவை இருக்குது, அந்த தேவைக்குள்ளே இருக்கிறாங்க. இது மாதிரி நார்த் ஈஸ்டில் உள்ள எல்லா மாநிலங்களுக்குமே ஏன்னா அவங்க எல்லாமே வந்து ட்ரைபல் ஸ்டேட்ஸ், அவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் இன்று மாநிலமாக இன்று வந்து நாடாக உருவாக்கப்பட்டது. இப்போ தமிழ்நாடு எடுத்துட்டிங்கன்னா நம்ம தமிழகத்தில் வந்து கிட்டத்தட்ட சங்க காலத்துக்கு முன்னாலேயே நம்ம ஒரு நாடாக இருந்தோம். நம்ம வந்து வேற வேற நாடுகளோட வாணிபம் செஞ்சோம். அதனால் நமக்கு வந்து பிறரோட எப்படி நம்ம வந்து இணைந்து வேலை பார்க்கறது, இல்லை இன்ட்ராக்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி முறைகளில் வந்து நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு தெரியும். ஆனால் அந்த மாநிலங்களெல்லாம் உள்ள மக்களுக்கு அவ்வளோ பெரிய விஷயம் தெரியாது. உதாரணம் எடுத்துட்டிங்கன்னா மிசோரமில் உள்ள மக்கள் அவங்க மாநிலத்தை விட்டு வெளியே போனதே கிடையாது. அருணாச்சல் பிரதேசங்கிற ஒன்றை வந்து நம்ம இப்போதான் வந்து கண்டுபிடிச்சு இந்த மக்களை வெளியே கொண்டு வரோம். அவங்களுக்குன்னு சொல்லி சில தனி தேவைகள் தேவைப்படுது. தனி தேவைகள்னு சொல்லி ஒருத்தருக்கு தனி உரிமை கொடுத்த உடனே என்ன ஆகும் அப்படின்னா, விஷம சக்திகள் இருக்கு இல்லைங்களா. அதாவது இப்போ இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா நார்த் ஈஸ்டில் சைனா, ஏன்னா சவுத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஈழம் நக்சல், வெஸ்ட் பெங்காலில் இருந்து நக்சல்ஸ், வெஸ்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாகிஸ்தானி, இப்படி ஒரு ஒரு நாட்டில் உள்ள மக்களும் வந்து இங்கே உள்ள மக்களை தூண்டி விட்டு வேலை பார்க்கறதுக்காக நிறைய வேலை பார்ப்பாங்க. நம்மளுடைய போலீஸ் ஃபோர்ஸ், ஒரு மாநிலத்தில் உள்ள ஒரு போலீஸ் ஃபோர்ஸ் ஒரு குறிப்பிட்ட வேலையை பார்க்கறதுக்கு அவங்களுக்கு திறமை இருக்கு. அப்படின்னா போலீஸ் ஃபோர்ஸை சஃபிஷியண்ட்டாக நீங்கள் வந்து துப்பாக்கி துப்பாக்கியெல்லாம் கொடுத்து நீங்கள் வேலை வச்சீங்கன்னா அவங்களால செய்ய முடியும். ஆனால் போலீஸுக்கான வேலை அது கிடையாது. மத்திய ரிசர்வ் படைகள் தேவைப்படுது. அதையும் மீறி எல்லைப்புறத்தில் வந்து வெளிநாட்டுக்காரங்களுடைய தொடர்புல சில பிரச்சனைகளை பண்ணும்போது ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் தேவைப்படுது. அதாவது நம்முடைய ஆர்மி தேவைப்படுது. உதாரணத்துக்கு நம்ம போலீஸ்காரர் வந்து ஒருத்தனை பிடிச்சு, ஏ எப்படிப்பா நீ இதை பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், இந்த போலீஸ்காரன் என்னை பிடிக்க என்ன உரிமை இருக்கு அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய ரைட்ஸ் இருக்கு, நம்முடைய சட்டம் இருக்கு. இப்போ இதே சட்டத்தை வந்து இதே ஹியூமன் ரைட்ஸை வந்து நீங்க வந்து ஒரு ஆர்மி வேலை பார்க்கக்கூடிய இடத்துல போயிட்டு நீ எப்படி இங்க உள்ள வரலாம், நீ என் வீட்டு கதவை தட்டி தான் வரணும் அப்படின்ற பேசக்கூடியதுக்கு வந்து அங்க நேரம் கிடையாது. ஏன்னா அது யுத்த களம். ஒரு ஆர்ம்டு ஃபோர்ஸ் இறங்கி ஒரு இடத்த வேலை பார்க்கணும்னா யுத்த களம். அப்போ அந்த ஆர்மிக்கு சில பாதுகாப்புகள் தேவைப்படுது. கண்டிப்பாக ஆர்மிக்கு சில பாதுகாப்பு தேவைப்படும். அப்போ
தங்களை தாங்களே பாதுகாத்துக்கிறது,
தங்களை தாங்களே பாதுகாத்துறதுக்கு தைரியம் அவங்க வேலையை அவங்க பார்க்கறது. அவன் வேலை பார்க்கறதுனால அவனை யாரும் வந்து இது பண்ண போறதில்ல அப்படிங்கிற மாதிரி பண்றதுக்கு வேணும். ஸோ இதுக்காக நம்முடைய நாட்டில் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஸ்பெஷல் பவர் ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்கு. உன்னதமான ஒரு ஜனநாயகத்தில் அப்படி ஒரு சட்டம் தேவையில்லை தான். உன்னதமான ஜனநாயகம்னா ஒரு ஒருத்தரும் தங்களுடைய உரிமைகளையும் கடமைகளையும் மறக்காம இருக்கிறப்போ அது தேவையில்லை. ஆனால் நம்ம நாட்டில் வந்து உரிமைகளை மாத்திரம் எல்லாரும் கேட்பாங்களே தவிர கடமையை யாரும் பொருட்படுத்துறது கிடையாது. நம்மளுடைய ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை எடுத்துட்டீங்கன்னா காஷ்மீர் அப்படிங்கிற பகுதி கிட்டத்தட்ட 13 மாவட்டங்கள் இருக்கு. இந்த 13 மாவட்டங்கள்ல வந்து இங்க நடக்கக்கூடிய விஷயம் வந்து ஒரு யுத்தம். கடந்த 30 வருஷம் அங்க ஒரு யுத்தம் நடந்துட்டு இருக்கு. அந்த யுத்தத்தை வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் சரியாக ஜெயிக்கணும்னா அந்த ஆர்ம்டு ஃபோர்ஸஸுக்கு அதுக்கான ஒரு செக்யூரிட்டி வேணும். அந்த ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் சில நேரங்களில் வந்து தவறு செய்யுது. அதாவது சோஃபியான்ல வந்து 2 பேரை கொலை பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து அங்கே ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டாங்க. இங்கே ஒரு இடத்துல வந்து வீட்டுக்குள்ளே போய் சூறையாடிட்டாங்க. இதெல்லாம் வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு இன்னைக்கு நம்ம கிட்ட உள்ள சிஸ்டத்திலேயே வந்து அதுக்கான பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த சோஃபியான்ல நடந்த கொலைகள், அப்புறம் வந்து ரேப்பு, இதை மாதிரி விஷயங்கள், ஊடுருவல், இதெல்லாம் இருக்கும்போது அங்கே யார் தவறு செய்தாங்களோ அவங்க இராணுவ வீரர்களாக இருந்தாலும் அவருக்கான தண்டனை கண்டிப்பாக கிடைச்சிருக்கு. அப்போ இப்போ காங்கிரஸுடைய மேனிஃபெஸ்டோல என்ன சொல்றாங்கன்னா, இராணுவ வீரர்களுக்கும் மனித உரிமைக்கும் இடையில வந்து ஒரு நியாயமான சூழ்நிலையை கொண்டு வராங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலை நியாயமான சூழ்நிலை தான்.
ஏற்கனவே தண்டனை கிடைச்சாச்சு,
கிடைச்சாச்சு, அவங்களுக்கு தண்டனை கிடைச்சாச்சு, தண்டனை கிடைக்காமலாம் கிடையாது. ஏன்னா இந்த உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகளில் வந்து சாதாரணமான நீதிமன்றங்களை விட இராணுவ நீதிமன்றங்களில் வந்து கடுமையாக இருக்கும்.
கடுமையா இருக்கும்.
ஆனால் அங்கே வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்படி ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் உடைய பவரை குறைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரே ஒரு காரணம் தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து நேஷன் வைடாக வந்து நிறைய லெஃப்டிஸ்ட், நிறைய வந்து உங்களுக்கு வந்து என்ஜிஓஸ் இருக்காங்க இதை வேலை பார்க்கறதுக்கு. அவங்களுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயமே தவிர மற்றபடி இது எதுவும் இல்லை. Armed forces special power act இன்னைக்கு இருக்கிறபடியே இருக்கும். நீங்கள் உதாரணம் எடுத்தீங்கன்னா மணிப்பூரில் வந்து armed forces special power act வந்துட்டு இருக்கக்கூடிய இடம் ரொம்ப சுருக்கிட்டாங்க. நிறைய இடத்த வந்து ஓப்பனாக டிக்ளேர் பண்ணியாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாகாலாண்ட்லேயே வந்து armed forces special power act இனி அடுத்த ஒரு 5 வருஷத்துக்குள்ளே வந்து அது டோட்டலாக எடுத்துருவாங்க. அந்த சட்டம் அங்கே அமல்ல இருந்து எடுக்கணுமே தவிர அந்த சட்டத்தை நீர்த்து போக செய்யக்கூடாது. அதுதான் வந்து குறிக்கோளாக இருக்கணுமே தவிர இவங்க நீர்த்து போகிற வேலையை பார்க்குறாங்க. இது நல்லது இல்லை, தேசத்துக்கு நல்லது இல்லை.